அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TN set result change ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? 6% to 12% so ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் நம்ம டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு நம்ம ரிக்வஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அது முடியும். ஸோ ஏன்னா ஏற்கனவே யூஜிசி நெட்டு பார்த்தீங்கன்னா இதேமாரி ப்ரொட்டஸ்ட் பண்ணி 6% ரிசல்ட் ரெண்டு வாட்டி கொரோனானால வைக்காதனால கேன்சல் பண்ணதுனால யூஜிசி நெட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ரொட்டஸ்ட் பண்ணி 12% ரிசல்ட்டு யூஜிசி நெட்டு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாரி நம்மளும் ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ண தேவையில்ல, நாம் கால் பண்ணி டிஆர்பி கோரிக்கை வைக்கலாம். ஸோ இன்னொன்று, இது ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தவறாக வந்திருக்கு. ஸோ நம்ம சேலஞ்ச் பண்ண ஆன்சர் கீ மறுபடியும் தவறாக வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான ப்ரூஃபும் நான் இப்போ காமிக்க போகிறேன். ஸோ ஆன்சர் கீ சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸு பார்த்தீங்கன்னா பேசிக்கான கொஸ்டின்ஸே ஃபைனல் ஆன்சர் கீழே தவறாக இருக்குது. ஆனால் டிஆர்பி ஹெல்ப்லைன் கால் பண்ணி கேட்டோன்னா இது சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டை வச்சு நம்ம தயார் பண்ணுது, இதுதான் கடைசி, இதுதான் ஃபைனல்லு, ஸோ இதுக்கப்புறமா சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் இதுவும் நம்ம டீட்டெயிலாக காணொலியில் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி யாருக்காவது ஆன்சர் கீழே தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நம்ம இதை டிஆர்பி வரைக்கும் நம்ம கொண்டு செல்வோம். ஸோ பாருங்கள், 6% ரிசல்ட் இது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அநியாயமான ஒரு செயல் பார்த்தீங்கன்னா. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு அப்புறமா தான் இந்த டிஎன் செட்டு எக்ஸாமே வைக்கிறாங்க. எத்தனை மாணவர்கள் இந்த டிஎன் செட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம குவாலிஃபை கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி அதை கூட நினைக்காம யூஜிசி நெட் ரூல்ஸ் படி 6% கொடுத்துருக்காங்க. யூஜிசி நெட் ரூல்ஸ் இப்போ ஓகே, வருஷத்துக்கு 2 வாட்டி கண்டக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக யூஜிசி நெட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி 6% கொடுக்கலாம். ஆனால் இது பல வருஷத்துக்கு முன்னாடி கண்டக்ட் பண்ணதாச்சே, இப்போ கூட 6% கொடுத்தா எப்படி? ஸோ இது கல்வியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக இது கண்டிப்பாக பரிசீலனைக்கு எடுக்கணும். கண்டிப்பாக இதை பற்றி யாராவது கண்டிப்பாக கேஸ் போட்டே ஆவாங்க, வேறு வழி கிடையாது, போட்டே ஆகணும். ஸோ அதேமாரி நானும் ஆன்சர் கீ சம்மந்தமாக கண்டிப்பாக மேல்முறையீடுக்கு கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். ஸோ வேறு யாராவது இந்த மாதிரி ஆன்சர் கீ தவறாக இருந்தால் நீங்கள் கமெண்டில் நீங்கள் சொல்லலாம். ஸோ இதை பாருங்கள், கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப 6%னால என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். வெறும் 30 பேர், 40 பேர், 100 பேர், இந்த ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் இதேமாரி தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 70,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் செலக்ட் ஆனது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 குறைவான ஒரு பேர், வெறும் 6% தான். ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாணவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான். நிறைய கட் ஆஃப் வாங்கி, நிறைய அதிகமான மார்க் வாங்கி கூட சில மாணவர்களால் இதில் தேர்ச்சி பெற முடியல. ஸோ எஸ்சி அது கம்யூனல் ரேங்காக இருக்கட்டும், இல்லை ஜென்ரலாக இருக்கட்டும், இல்லை பிடபிள்யூ கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும். ஸோ அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கும் சில ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க்கும் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதிகமாக தான் என்ன மார்க் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிகமாக தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ 200, 210, ஸோ இதெல்லாம் ரொம்ப அதிகமான ஒரு 202 கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மிக மிக அதிகமான ஒரு கட் ஆஃப். ஸோ கண்டிப்பாக இதை பற்றி நம்ம டிஆர்பி கிட்ட கண்டிப்பாக நம்ம ஃபோன் மூலியமாகவும், ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக நம்ம டிஆர்பிக்கு மேல்முறையீடு பண்ணோம். ஏன்னா இத்தனை வருஷம் கழித்து எக்ஸாம் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக 6% என்பது நம்மளுடைய உரிமை. அந்த 6% பார்த்தீங்கன்னா 12% ஆகலாம். ஏன்னா இத்தனை வருஷம் எக்ஸாம் வைக்காமல் இருக்கிறனால 6% 12%ஆக கொடுத்துருக்கலாம். ஆனால் வெறும் 6% தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் கீ பாருங்கள். இதை நம்ம கட் ஆஃப் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ ஆன்சர் கீ பாருங்கள். ஒரு பேசிக் கொஸ்டின், ஒரு எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கேன். So question number 9. So இதில் பாருங்கள், ஒரு தெளிவாக நம்ம இதுலேயே தெளிவாக இருக்குது. ஸோ இது ரொம்ப நம்ம அதிகமாக படிக்கணும், இது சப்ஜெக்ட் நாலேஜ் வேணும் அப்படின்னு சொல்லிலாம் கிடையாது. நீங்கள் இதுலேயே பாருங்கள், எம்ஆர் உடைய வேல்யூ இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எம்ஆர் 0வாக இருந்தால், ஸோ கொஸ்டின் பாருங்கள், what is the value of elasticity of demand when MR is equal to 0? So பேசிக்கான ஒரு கொஸ்டின் அது. எம்ஆர் 0வாக இருந்தால் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்டோடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? இல்லை ஆப்ஷன் பாருங்கள், 4, 0, 1, -1 கொடுத்துருக்காங்க. இதோடைய கரெக்டான ஒரு ஆன்சரு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, -1 அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. டிஆர்பியுடைய ஆன்சர் -1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதோடைய எக்ஸாக்ட் ஆன்சர் பாருங்கள், நீங்கள் கொஸ்டின் பார்த்துங்க, elasticity of demand when marginal revenue is equal to 0. Question பார்த்துட்டிங்களா? ஸோ வாங்க நம்ம ப்ளஸ் ஒன்ல இருக்கிற புக்கு, ப்ளஸ் ஒன் புக்கில் இருக்கிற ஆன்சர் ஈஸி, எதுவுமே இல்லை, டைரெக்டாக இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மார்ஜினல் ரெவென்யூ 0வாக இருந்தால் எலாஸ்டிசிட்டி 1ஆக இருக்குது. Elasticity is equal to 1. So இதுதாங்க கான்செப்ட், இதுதான் பேசிக், இதுதான் பேசிக். இது நீ அவங்க ஒரு பெரிய ஒரு புக்கு எடுத்து அதெல்லாம் நீ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல. ஸோ பாருங்க, இது நீ எலாஸ்டிசிட்டினா வெறும் எலாஸ்டிசிட்டின்னு நினச்சிக்கூடாது. இங்கே எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட் அப்படின்னு சொல்லி தலைப்புலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ தலைப்புலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், மறுபடியும் கொஸ்டின் பாருங்கள்.
Elasticity of demand when MR is equal to 0, where the what is the value of elasticity of demand MR is equal to 0? பேசிக்கான கொஸ்டின். -1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே +1ல இருக்கிற புக்கு பாருங்க. எம்ஆர் அங்கே எம்ஆர் கொடுத்துருக்காங்களா? எம்ஆர் 0வாக இருக்கும்போது எலாஸ்டிசிட்டி பாருங்க, is equal to 1, is equal to 1. So அப்போது அந்த ஆப்ஷனே இங்கே நமக்கு வராது. -1 என்பது அது இதில் நமக்கு வரவே வராது. எம்ஆர் 0க்கு கீழே போனால் தான் நமக்கு -1 தவிர எம்ஆர் வேல்யூ 0வாக இருந்தால் நம்மளுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னு சொல்லி இதில் கிளியராக இருக்குது. அதுவும் ஒரு இது 11th standard book. இந்த கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 11th ஸ்டாண்டர்டுடைய புக்கு ஒரு பேஜ் நம்பரோடு இருக்குது. 92 11th standard எக்கனாமிக்ஸோடைய 4th லெசன்லேருந்து இந்த புக்கு. ஸோ ஈஸியாக இதுலேயே நம்ம கொடுத்துருக்காங்க. ஆனால் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்லாம் உட்காந்து சப்ஜெக்ட் எக்ஸ்பெக்டர்ஸ்லாம் உட்காந்து இதை ஆலோசனை பண்ணி இதோட ஆன்சர் -1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி ஆலோசனை பண்ணாங்க எனக்கு தெரியல. இது எந்த புக்லேருந்து இவங்க -1 அப்படின்னு சொல்கிறாங்க கூட தெரியல. கண்டிப்பாக இது கண்டிப்பாக டிஆர்பி பதில் சொல்லியே ஆகணும். கண்டிப்பாக இதுக்கு நான் மேல்முறையீடு கண்டிப்பாக நான் பண்ண தான் போகிறேன். அது 6% 12% எல்லாம் ஓகே, ஆனால் நம்மளுடைய உரிமை இது. ஸோ யாரெல்லாம் எக்கனாமிக்ஸ் கண்டிப்பாக இந்த ஒரு மார்க் கண்டிப்பாக நமக்கு தேவை. ஸோ அதேமாரி இன்னும் நான் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணல. அனலைஸ் பண்ணிட்டு இதேமாரி வேறு ஏதாவது கொஸ்டின் இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அதை ஆலோசனை பண்ணி நான் கண்டிப்பாக அது மேல்முறையீடு பண்ணி தான் நம்ம கண்டிப்பாக இதுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய உரிமை, நம்ம கண்டிப்பாக மார்க் வாங்கியே ஆகணும். சரியா? ஸோ இந்த மாதிரி யாருக்காவது தவறாக இருந்தீங்கன்னா, ஸோ வேறு யாருக்காவது ஏதாவது கோரிக்கை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கும் கால் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம இதை கண்டிப்பாக நம்ம மாற்றோம், நம்ம கண்டிப்பாக வெல்வோம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.